Theera Kanaa நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த தளத்தில் எழுத்தாளர் இந்து ஷியாம் மற்றும் எழுத்தாளர் ஆர்த்தி கோபியின் கதைகளை ஒலி புத்தகமாக நீங்கள் கேட்டு மகிழலாம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் இந்து ஷியாம் மற்றும் எழுத்தாளர் ஆர்த்தி கோபியின் கட்டுண்டேன் நின் காதலில். நான் உங்கள் RJ Krithigaraj. இந்த ஒலி புத்தகம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தீரா கனா ஆடியோ நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் பெற பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. கட்டுண்டேன் நின் காதலில் அத்தியாயம் 2. பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் காலை பொழுது வாரத்தின் முதல் நாள் என்பதால் சற்று கூடுதல் சுறுசுறுப்புடன் அன்றைய ரிவ்யூ மீட்டிங்கிற்கு தயாராகி கொண்டிருந்தான் வெற்றி செல்வன். அம்மா, இன்னைக்கு சாப்பாடு வேணாம், மீட்டிங் இருக்கு, அது எப்போ முடியும்னு சொல்ல முடியாது, அதனால நான் ஆஃபீஸில் பார்த்துக்கிறேன் என்று அவனின் அன்னை கௌரியிடம் சொல்லிக் கொண்டிருக்க அவரோ தனது மாமியாருக்காக தயாரித்த கஞ்சியை ஆற்றிக் கொண்டிருந்தார். தோசையாவது சாப்பிட்டு போ வெற்றி, மதியம் வரைக்கும் பசி தாங்காது என்ற அன்னையிடம், அம்மா நல்லா நோட் பண்ணு, மாசத்துல பாதி நாள் அண்ணா ஆபீஸ்ல சாப்பிட்டுக்கிறேன்னு உன்னோட சமையல்லேருந்து தப்பிச்சுக்கிறான் என்று வம்பு வளர்த்தான் வெற்றியின் தங்கை வந்தனா. அண்ணனின் செல்ல முறைப்பை கண்டு கொள்ளாமல் நமக்கு தோசையும் வேர்க்கடலை சட்டனியும் தான் முக்கியம் என்பது போல் தன் வேலையில் மூழ்கியிருந்தாள். என்னடியே காலையிலே என் பேரனை கிண்டல் பண்ணுற, ஆன வயசுக்கு அம்மாக்கு உதவி பண்ணலாம்ல என்று கிருஷ்ணவேணி பாட்டி வெற்றிக்காக பேசினார். உங்க செல்ல பேரனுக்கு முதல்ல கல்யாணம் பண்ணுங்க, அண்ணி வந்து அம்மாக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க என்றாள் இளையவள். அப்ப கூட நான் வேலை செய்யறேன்னு சொல்றாளான்னு பாருங்க பாட்டி என்று வெற்றி சொல்ல, அண்ணா சீக்கிரம் ஒரு அண்ணியை கூட்டிட்டு வாங்க, அம்மா சமையல் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு எனும் பொழுதே வெற்றியின் ஆப்பிள் போனிலிருந்து அந்த கைபேசியின் பிரத்யேக அடையாளமான ரிங்டோன் ஒலிக்க அதில் பிரீதா காலிங் என்பதை கைபேசி திரை காட்டியது. அப்பெயரை பார்த்தவனின் புருவங்கள் சுருங்க அந்த அழைப்பை தவிர்த்தான். அம்மா நான் வரேன், டைம் ஆச்சு, பை பாட்டி, ஏ சோம்பேறி, நைட்டு பார்க்கலாம் என்று அனைவரிடமும் விடைபெற்று தன் லேப்டாப் பேக்கை மாட்டிக்கொண்டு கேசத்தை சரி செய்து கொண்டே காரின் கதவை திறக்க அப்பொழுது மார்க்கெட்டிலிருந்து வந்து கொண்டிருந்த நித்யானந்தனை பார்த்து கையசைத்து வரேன்பா என்று கூறிவிட்டு அலுவலகத்திற்கு கிளம்பினான். தினமும் காலை அன்றைய வேலைகளை பட்டியலிட்டு டீம் லீடர்கள் மற்றும் டீம் மெம்பர்ஸுடன் மீட்டிங்கை வைத்து திட்டமிட்டு நேர்த்தியாக வேலை செய்வதுதான் வெற்றியின் the art of work என்று சொல்லலாம். வேலையில் ஏதேனும் கடினம் இருந்தால் அதை சுலபம் செய்து சக ஊழியர்களுக்கு உதவுவான். ஒரு நல்ல மேலதிகாரியின் அடையாளம் அவன் மட்டும் வளராமல் தனக்கு கீழ் பணிபுரிபவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவதும் அவர்களை ஊக்குவிப்பதும் தான். இந்த முறையை வெற்றி கையாளுவதால் வெற்றியின் கீழ் 3 டீம்கள் சீராக இயங்குகிறது. டீம் லீடர்களுக்கான ஆனந்த், பிரகாஷ் மற்றும் பிரீதா நேரடியாக ரிப்போர்ட் செய்வார்கள்.
தனது நெருங்கிய நட்புகளுக்கு மட்டுமே சிரித்த முகமாக இருப்பவன் மற்றவர்களுக்கு இறுகிய முகமாகத்தான் வலம் வருவான். தேவையில்லாமல் வேலை விஷயத்தை தவிர்த்து எதையும் எவரிடமும் பேசிக்கொள்ளாததால் அவனை அந்த டீமில் வேலை செய்யும் பெண்கள் ரகசியமாக அவனுக்கு சிடுமூஞ்சி சின்னப்பா என்று பெயர் வைத்தனர். அன்று காலை டீம் மீட்டிங் முடிந்தவுடன் மீண்டும் பிரீதா மட்டும் தனியாக கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு செல்ல மீனாட்சி மற்றும் சுவாதியின் கண்கள் அதை கவனிக்க தவறவில்லை. மர்மமாக சிரித்து கொண்டவர்கள், இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் மட்டும் உள்ள தனியா ஒரு டிஸ்கஷன் நடக்க போகுது என்று இருவரும் கிண்டலடிக்க அதை கேட்ட வெண்ணிலா எதேச்சியாக அந்த அறையை பார்த்தாள். அப்பொழுது சட்டென்று கதவை திறந்து கொண்டு வேக நடையுடன் வெளியே வந்தவனின் கண்களில் எதிரே அமர்ந்திருந்த வெண்ணிலாவின் பார்வை அவன் மீது ஏற்கனவே பதிந்திருப்பதை உணர்ந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் தன் மடிக்கணினியை கைகளில் பக்குவமாக ஏந்தி கொண்டு சென்றான். அந்த ஒரு சில வினாடி பார்வை மோதலில் ஏற்பட்ட அச்சத்தில் நிலாவின் விழிகள் தடுமாறியபடி அவளின் கணினியில் நிலைத்தது. வெற்றியும் பிரீதாவும் அவர்களை கடந்து சென்ற பின்தான் வெண்ணிலாவால் சீராக மூச்சுவிட முடிந்தது. இதை கவனித்த சுவாதியும் மீனாட்சியும் சத்தமில்லாமல் சிரிக்க, அடி பாவிங்களா, இப்படி மாட்டி விட்டுட்டீங்களே, நான் என்னமோ அவங்கள நோட்டம் விடுறேன்னு நினைச்சிருப்பாரு என்று வருந்தினாள் நிலா. இதுக்கு ஏன் பயப்படுற, நீ மட்டும் இல்ல, நம்ம டீமே அவங்கள தான் பார்த்தது. இந்த பிரீதாவும் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் அந்த சிடுமுஞ்சி கிட்ட ஸ்கோரே பண்ண முடியல பாரு என்று நகைத்தாள் சுவாதி. பாவண்டி பிரீதா, அவளுக்கு என்ன குறை, ரொம்ப அழகா இருக்கா, நானே சில சமயம் வியந்து பார்த்திருக்கேன். Dress sense, hair style, professional look அப்படி எல்லாமே சரியா இருக்கு. அப்படி இருந்தும் இந்த வெற்றி ஏன் அவளை அலட்சியப்படுத்துறாருன்னு தெரியலையே என்று யோசனையாக சொன்னாள் நிலா. நிலா, உனக்கு இன்னும் விவரம் பத்தல. எப்பவுமே நாம பாக்குற கண்ணோட்டம் வேற, பசங்க பாக்குற கண்ணோட்டமே வேற. எனக்கு தெரிஞ்சு வெற்றி சரியாதான் அவளை கணிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் என்றாள் சுவாதி. எவரையும் பார்த்தவுடன் அவர்களை பற்றி மதிப்பிடும் குணம் கொண்ட சுவாதியால் எளிதில் வெற்றி மற்றும் பிரீதாவை பற்றி ஓரளவுக்கு கணிக்க முடிந்தது. வெற்றி, நான் மார்னிங் உங்களுக்கு கால் பண்ண, ஆனா நீங்க எடுக்கல என்று பிரீதா சொன்னதும் வெற்றி அவளை ஒரு நொடி பார்த்துவிட்டு, சாரி கவனிக்கல பிரீதா என்று சொல்லிவிட்டு மீண்டும் கணினியில் தன் தலையை நுழைத்தபடி, சொல்லுங்க, ஏதாவது முக்கியமா இருந்திருந்தா மீட்டிங்லேயே சொல்லியிருப்பீங்க, அதை தவிர ஏதாவது அஃபிஷியலா பிரச்சனை இருந்ததா சொல்லுங்க என்றான். எப்பொழுதும் தெளிவாக பேசுபவனே எப்படி அணுகியும் பிரயோஜனமில்லை என்று வந்த எரிச்சலை கட்டுப்படுத்தி கொண்டு, ஒண்ணுமில்ல வெற்றி என்று பற்களை கடித்தபடி கோபத்தை அடக்கிக் கொண்டு அவளின் இருக்கைக்கு சென்றாள். பிரீதா அழகும் திறமையும் கொண்ட நவ நாகரிக பெண். பார்த்தவுடன் அனைவரையும் கவருபவள். வேலையில் குறை என்று சுட்டி காட்ட முடியாத வகையில் பணிபுரிபவள். திறமை இருக்கும் இடத்தில் கர்வமும் இருப்பது என் இயல்பு என்பது போல் எண்ணம் கொண்டவள். இவளின் அழகில் கவர்ந்து அங்கு உடன் பணிபுரியும் ஆண்கள் சிலர் காதலில் விழுந்தாலும் அவர்களை எல்லாம் அலட்சியம் செய்பவள். ஆனால் வெற்றியின் சலனமில்லா பார்வையும் பெண்களிடம் அலுவலக ரீதியில் மட்டுமே பழகும் குணத்தைக் கண்டு அவன் மீது ஒரு ஈர்ப்பு வர அதை அவனிடம் வெளிப்படுத்தினாள். ஆனால் வெற்றியின் மனதில் எந்தவித சஞ்சலமும் இல்லாததால் அவளின் காதலை நாகரிகமாக நிராகரித்து விட்டான்.
இருந்தபோதும் பிரீதா தன் அழகு மீது கொண்டிருந்த அதீத நம்பிக்கையால் வெற்றியை தன்வசமாக்கிக் கொள்வது எளிது என்று நினைத்தாள். அவளின் காதலை வெளிப்படுத்தி இன்றோடு ஒரு வருடம் ஆயிற்று. ஆனால் இன்றும் தான் சொன்ன சொல்லிலேயே உறுதியாக நிற்கின்ற வெற்றியை பார்த்து கோபம்தான் தலைக்கேறியது அவளுக்கு. எப்பொழுதும் நெருங்க விடாமல் கத்தரித்து விடுபவனின் இந்த அணுகுமுறையால் அவளால் ஒரு எல்லைக்கு மேல் சென்று பேச முடியவில்லை. பிரீதாவின் இந்த செயலுக்கு மறைமுகமான காரணம் அவளின் நெருங்கிய தோழி கீர்த்தனா. இவள் எது சொன்னாலும் செய்தாலும் சரி என்று ஒரு தலையாட்டி பொம்மை போல் ஆமோதிப்பதினால் தான் செய்வது சரி என்ற இருமாப்புடன் இன்றும் தன் காதலை விடாமுயற்சியுடன் வெற்றியிடம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாள். அந்த வார இறுதியன்று நிலா அவளுக்கு பிடித்த எழுத்தாளர் சிவசங்கரியின் பாலங்களில் மூழ்கியிருந்தாள். மொட்டை மாடியின் தனிமை, அந்தி சாயும் நேரத்தில் கூடு திரும்பும் பறவைகளின் மெல்லிசை, இதயத்தையும் தேகத்தையும் வருடும் தென்றலில் லயித்திருந்தாள் அவள். என்னதான் தொழில்நுட்பம் வளர்ந்து கைபேசியிலோ கணினியிலோ புத்தகங்களை வாசித்தாலும் இப்படி வெட்ட வெளியில் கையில் புத்தகத்தை ஏந்தி படிப்பதில்தான் எத்தனை திருப்தி என்று நினைத்து கொண்டே படித்திருந்த பக்கம் வரை மூடிவிட்டு அந்த புத்தகத்தை தன் மார்போடு அணைத்து கொண்டு கண்களை மூடினாள். அடுத்த கணமே அன்று இரவு வந்த அதே கனவு அவளின் மனக்கண்ணில் வர சட்டென்று சுதாரித்து கண் விழித்தவள், ச்ச, இந்த கனவு நம்மளை ஏன் அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணுது என்று நினைக்கையில் அவளின் கைபேசி சினுங்கியது. அதன் திரையில் தனது வருங்கால கணவனின் பெயரான கார்த்திக் காலிங் என்று கண்டதும் தன் கனவில் வந்து முகத்தை காட்டாமல் தொந்தரவு செய்பவனிடம் செல்லமாக கோபம் கொள்ள நீண்ட நேரம் அழைப்பு மணி ஒலித்த பிறகுதான் அதை எடுத்தாள்.
ஹாய் நிலா, எப்படி இருக்க? என்ன என் மேலே கோபமா? எப்போவுமே உடனே ஃபோன் எடுப்ப, இன்னைக்கு ரொம்ப நேரம் ரிங் போயிட்டு இருந்தது
என்று அவனின் குரலை கேட்டதும் மனதில் ஆயிரம் பட்டாம்பூச்சி பறப்பது போல உணர்ந்தாள். அடப்பாவி, எப்படி மனசுல நினைக்கிறது எல்லாம் கண்டுபிடிக்கிறான் என்று காதில் வைத்திருந்த கைபேசியை எடுத்து அதை ஒருமுறை பார்த்துவிட்டு மீண்டும் செவியில் வைத்தவள் நாணத்துடன், அப்படியெல்லாம் இல்ல, புக் படிச்சுட்டு இருந்தேன், அதான் கவனிக்கல என்று சமாளித்தாள்.
நிலா, ஒரு சர்ப்ரைஸ். நான் அடுத்த வாரம் சென்னைக்கு வரேன். ஆனால் ஒரு வாரம் தான் லீவு. நாம நேரில் சந்திச்சு பேசணும். எனக்காக வெள்ளிக்கிழமை லீவ் போட முடியுமா
என்றான். அன்று திலகா சொன்னதை காட்டிக்கொள்ளாமல் அவன் வரவை எண்ணி சந்தோஷம் அடைந்தாள். ஏன் ஒரு வாரம்தான் லீவா? ஆனா நானே உங்ககிட்ட பேசணும்னு இருந்தேன். சீக்கிரம் நல்ல முகூர்த்தம் குறிக்கணும்னு அம்மா சொல்ல சொன்னாங்க. உங்க லீவு பொறுத்து தான் எல்லாமே முடிவு செய்யணுமாம் என்றாள்.
ஆமா, ஆனா நான் வர்றது ஒரு அஃபிஷியல் ட்ரிப். ஒருவேளை இந்தியாவில் கூட செட்டில் ஆகுற மாதிரி வாய்ப்பு இருக்கு. இந்த முறை வந்தா எல்லாம் முடிவு பண்ணிடலாம்
என்றான். நிச்சயம் மட்டுமே ஆன நிலையில் பேச்சில் கூட கண்ணியம் கடைபிடிக்கிறாரே என்ற நிலா பல சமயங்களில் வேந்ததுண்டு. காதல் என்கிற பெயரில் உரிமை எடுத்துக்கொண்டு எல்லை மீறி பேசியதே இல்லை. ஒருவரை ஒருவர் பற்றி நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது போல்தான் அவனின் பேச்சும் இருக்கும். அதனால் ஒவ்வொரு வார இறுதியில் கட்டாயம் பேசிவிடுவான். முதலில் அவன் வெளிநாட்டில் வசிப்பதால் அச்சம் கொண்டிருந்தாலும் அவனின் இந்த நாகரிக குணம் அவளை மிகவும் கவர்ந்தது.
சரிங்க, நான் அம்மா அப்பா கிட்ட நீங்க வர விஷயத்த சொல்லிடுறேன் என்றதும்,
நீ அத்தைக்கிட்ட கூட நானே சொல்லி உன்னை மீட் பண்ண பெர்மிஷன் வாங்கிக்கிறேன்
என்றான். அதில் மேலும் சிலர்த்தவள் தன் அன்னையிடம் வெட்கத்தை மறைத்து கொண்டு கைபேசியை கொடுத்தாள். மங்கையிடம் பொதுவாக பேசிவிட்ட பிறகு அவன் வருகையையும் நிலாவை சந்திக்க அனுமதியும் பெற்றவன் இணைப்பை துண்டித்தான். கார்த்திக்கின் கண்ணியத்தில் பெருமிதம் கொண்டிருந்தாலும் திருமணத்திற்கு முன்பு வெளியே அனுப்ப மங்கைக்கு சற்று சம்மதம் குறையவே, இருப்பினும் அதை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில், நிலா உனக்கு ஒரு அம்மாவா சொல்றதை விட தோழியா சொல்றேன். நிச்சயமாகி இவ்வளவு நாள் கல்யாணம் தள்ளி போகிறதே எனக்கு சரின்னு படல. அவங்க தெரிஞ்ச குடும்பம் நல்ல குடும்பம் தான். இருந்தாலும் வெளியே போனா கொஞ்சம் பார்த்துமா, 4 பேர் வம்பு பேசிடக்கூடாது. அதனால லஞ்சு முடிச்சுட்டு வந்துடு. கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களை எதுவும் சொல்லற உரிமை எனக்கு இல்ல என்று முடிந்தவரை நாசுக்காக அறிவுரை கொடுத்தார். வெண்ணிலா கார்த்திக்கின் வரவையும் மங்கை சொன்னதையும் பற்றியும் கட்டிலில் சாய்ந்து யோசித்துக் கொண்டு இருக்க அந்த எண்ண அலைகளை கலைக்கும் வகையில் அவளது கைபேசி சினுங்கியது. ஹாய் சுவாதி, சொல்லுடி, என்ன இந்த நேரத்துல கால் பண்ணிருக்க, என்ன விஷயம் என்றாள்.
நாளைக்கு என்ன நாள்னு தெரியுமா
என்று சுவாதி கேட்க, யாருக்காவது பிறந்த நாளா இல்ல கல்யாணமா என்று யோசித்தும் சரியான விடை தெரியாமல் முழிக்கும் பிள்ளை போல் நிலா யோசித்தாள்.
அடிப்பாவி, நல்ல வேளை நான் இப்போ கால் பண்ணினேன். நாளைக்கு எத்தனிக் டே, புடவை கட்டிட்டு வரணும்னு தெரியும் தானே? இருந்தாலும் உனக்கு ஒரு தடவை நினைவுபடுத்தலாம்னு பண்ணினேன். நல்ல வேளை உன்னை நம்பி நான் மட்டும் கட்டிட்டு லூசு மாதிரி வந்திருப்பேன். நீ கூலா சாரிடி மறந்துட்டேன்னு சொல்லி சொதப்பிடுவியோன்னு ஒரு பயம், அதான் ரிமைண்ட் பண்ணினேன் மேடம்
என்று கிண்டலாக முடித்தாள். நிஜமாவே மறந்து போயிட்டேன் சுவாதி, நல்ல வேளை ஞாபகப்படுத்தின, thanks dear என்று கூறிவிட்டு அடுத்ததாக புடவையின் நிறம் முதல் கைவளையல்கள் தேர்வு வரை பேசி முடித்தனர். அடுத்த நாளுக்கு தேர்ந்தெடுத்த புடவை மற்றும் அணிகலன்களை எடுத்து வைத்துவிட்டு மங்கையிடம் அதை பற்றி சொல்லிவிட்டு விரைவாக உறங்க சென்றாள் வெண்ணிலா. வெற்றி, இன்னைக்கு என்ன நீ இந்த புடவையில பார்த்துட்டு எப்படி என்னையே சுத்தி சுத்தி வரப்போறேன்னு பாரு. எப்படியாவது உன்னை ஏன் வசப்படுத்தி காதல விழ வைக்கிறேன் இரு என்று தன் அழகை கண்ணாடி பிம்பத்தில் கர்வமாக பார்த்து கொண்டு இதழ் வளைத்து தனக்குள்ளே சிரித்தவள் சற்று தலைக்கணத்தோடு கம்பீரமாக அலுவலகம் புறப்பட்டாள் பிரீதா. குட் மார்னிங் சண்முகம் என்று வரவேற்பறையில் இருக்கும் காவல் அலுவலரை பார்த்து புன்னகைத்துக் கொண்டே வந்தான் வெற்றி. அன்று முக்கியமான வேலைகளை முடிக்க உள்ளதால் வழக்கத்தை விட விரைவாக வந்தடைந்தவன் தனது மடிக்கணினியை திறந்து வரிசையாக வந்த மின்னஞ்சல்களை சரிபார்த்து கொண்டிருந்தான். அணியில் இருக்கும் அனைவரது விரிவான அறிக்கை பட்டியலை தயார் செய்ய பிரகாஷிடமிருந்து வந்த குறிப்புகளை எடுத்து ஆராய்ந்தான். நேரம் தவறாமை, பிழையில்லா வேலை மற்றும் அணுகுமுறையின் அடிப்படையில் தயாரித்த பட்டியலில் முதல் 3 இடத்தை பிடித்தவர்கள் வெண்ணிலா, சுவாதி மற்றும் பிரீதா என்று முடிவானது. பிரீதாவின் பெயரை கண்டவன் ஒரு நிமிடம் புருவத்தை சுளித்தாலும் அவள் பணியில் காட்டும் ஈடுபாட்டை மதித்தான். வரவிருக்கும் குழு கூட்டத்தில் அவர்களை அங்கீகரிக்க பாராட்டு பரிசு தருவதற்கு ஏற்பாடும் செய்து கொண்டிருந்தான். கணினியில் மூழ்கியிருந்தவனை சந்துருவின் குரல் கலைத்தது. ஹே, என்ன மச்சான், வேட்டி எங்கடா போச்சு போ, HR பார்த்தாங்கன்னா உனக்கு அட்வைஸ் பண்ணியே மொக்க போட போறாங்க என்று சொல்லிக் கொண்டே வந்தவனை அப்பொழுதுதான் வெற்றி கவனித்தான். சந்துரு வேட்டி சட்டையில் இருப்பதைக் கண்டு, ஐயோ, சுத்தமா மறந்து போச்சு. ஏண்டா ஒரு ரிமைண்டர் தர மாட்டியா? மச்சான் ஒரு ஹெல்ப் பண்ணுடா, கிரி இன்னும் கிளம்பலனா எனக்கு ஒரு வேட்டி எடுத்து வர சொல்லு
என்று வெற்றி சொல்ல சந்துரு உடனடியாக அவர்களுடன் பணிபுரியும் கிரியை அழைத்து பேசத் தொடங்கிய பொழுது நுழைவு கதவு திறக்கும் சப்தம் கேட்டு வாசலை பார்த்தான் வெற்றி. அப்பொழுது இயல்பாகவும் தன்னம்பிக்கை கொண்ட நடையில் புடவை அணிந்து வந்தவளை ஒரு கணம் பார்த்தவனின் புன்னகை சட்டென்று மறைந்து அவன் கண்கள் அகல விரிந்து அவள் இருக்கைக்கு சென்று அமரும் வரை தன் விழிகளாலே பின்தொடர்ந்தான் வெற்றி. மின்சாரம் நேரடியாக இதயத்தை நோக்கி தாக்கியது போல் இருந்தது அவனுக்கு. சில நொடிகள் மூச்சுவிடவும் மறந்தவனின் மாற்றத்தை உணராத சந்துரு தன் கைபேசியை ஆராய்ந்தபடி ஏதேதோ பேசிக் கொண்டிருந்தான். வெற்றி தன் வாழ்வில் தன்னை மறந்து இப்படி அவளை பார்ப்பது இதுவே முதல் முறை. மனதின் மூலையில் ஏதோ ஒரு எச்சரிக்கை மணி அடித்து அவனை உலுக்கினாலும் அந்த ஒலியை அணைத்துவிட்டு மீண்டும் மீண்டும் அவளிடமே அவன் விழிகளும் மனமும் சென்று நின்றது. கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். இணைந்திடுங்கள் எங்களோடு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே இந்து ஆர்த்தியின் Theera Kanaa ஆடியோ நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.